Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அம்மா வீட்டில் சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டேன். லாஸ்ட் வீடியோவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாரு, வேலையில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே காலையிலே பிள்ளையாரை வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துட்டோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் சாமி கும்பிடுற மாதிரி இருந்தால் சாயங்காலம் ஆகிடும். அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிரசாதம்லாம் பண்ணி விநாயகர் அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணலாம், எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரம் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு பிளானை வந்து மாற்றிட்டு அம்மா ஒரு பக்கம் ஃபுல்லாக கிச்சனில் சமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டாங்க. பிள்ளையாரை ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக அம்மா கூடயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பிள்ளையாரை அலங்காரம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம வெறும் அருகம்புல் மாலை மட்டும் போடலாம், இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி பூ எல்லாமே வந்து போடலாம். அருகம்புல் மாலையும் எருகம்பூ மாலையை மட்டும் போடலாம். அப்புறம் வீட்டில் நம்ம செயின்லாம் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா செயின்லாம் போட்டு அழகாக வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணலாம். நம்மளுடைய விருப்பம்தான். நாங்கள் வந்து அருகம்புல் மாலை, எருகம்பூ மாலை, முல்லைப்பூ, சாமந்தி பூ வீட்டிலே எல்லாமே கட்டி நாங்களே வந்து ரெடி பண்ணிட்டோம். முக்கியமாக எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கம்பு, மக்காச்சோளம், கரும்பு இதெல்லாம் மெயினாக வந்து கிடைக்கும். நாங்கள் பூஜையில் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சாமிக்கு வைப்போம். ஆனால் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கமாக கொஞ்சம் சரௌண்டிங்கில் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் தேடி பார்ப்போம். இந்த மக்காச்சோளம், கம்பு, கரும்பு இதெல்லாம் வந்து கிடைக்கிறதே இல்லை. இப்போ கிடைச்ச பழங்கள் வந்து எப்பயும் போல் ஆப்பிள், ஆரஞ்சு, விலாங்காய், நெல்லிக்காய், இந்த மாதிரி மற்ற பழங்களெல்லாம் கொய்யா பழம், அன்னாச்சி, திராட்சை இது போலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் கிடைக்கிறத வாங்கி வச்சோம். வீட்லேயே எள்ளு உருண்டையும் ரவா லட்டும் செஞ்சு வச்சிட்டோம். அப்புறம் பிரசாதம்னு எடுத்துக்கிட்டாலே பிள்ளையாருக்கு சுண்டல், கொழுக்கட்டை கண்டிப்பாக நம்ம வைப்போம். கூடவே சக்கரை பொங்கல், வெரைட்டி ரைஸ் வந்து அம்மா பண்ணியிருந்தாங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் வந்து பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் செஞ்சு இலையில அழகாக வச்சு படையல் போட்டு காலையிலே சீக்கிரமாக ஒரு 11 மணிக்குள்ளே நாங்கள் வந்து சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி தான் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து பண்ணி சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருந்திருக்கும். அவரை மிஸ் பண்ண ஃபீல் தான் இருந்துச்சு. மற்றபடி விநாயகர் சதுர்த்தி செலப்ரேஷன் ரொம்ப சூப்பராக போச்சு எங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.